பூமாதேவியின் புத்திரன் அசுரன் இரண்யாக்ஷன் பூமாதேவியை கடத்தி சென்று ஒளித்து வைத்தான். பகவான் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து இரண்யாக்ஷருடன் பல நாள் கடுமையாக போர் புரிந்து அவனை வதம் செய்து பூமாதேவியை மீட்டு வந்தான். இரண்யாட்சன் மிகுந்த பலசாலியாக இருந்ததால் வராகமூர்த்தி மிகவும் கடுமையாக சண்டை போட வேண்டி இருந்தது. சினத்தாலும் போரின் கடுமையாலும் வராகமூர்த்தியின் உடல் மிகுந்த வியர்வை வழித்தது. அந்த வியர்வையை வலித்து எடுத்த பூமாதேவி அதனை ஒரு குழந்தையாக்கி அவனுக்கு பௌமன் என்று பெயரிட்டு வளர்த்தாள். பௌமன் பல கடுமையான தவங்கள் செய்து பல அரிய வரங்களை பெற்றான். தனது தாயை தவிர வேறு எவராலும் அவனது மரணம் ஏற்படாது என்ற வரத்தை அவன் பெற்றான். நாராயணன் மனைவியான பூமாதேவி பௌமனின் பாதுகாப்புக்காக நாராயணஸ்திரத்தை அவனுக்கு கொடுத்தாள். அவன் பெற்ற வரத்தின் மூலம் அவனை மூ உலகிலும் யாரும் எதிர்க்கவோ கொல்லவோ முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் அவனது ஆணவமும் அகம்பாவமும் எல்லை மீறி போனது. அவன் இப்போதைய அஸ்ஸாம் மாநிலம் உள்ள பகுதியான காமரூபில் பிராக் ஜோதிஷ நகரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தான். வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர் என்று பல அவதாரங்கள் காலத்தில் நீண்ட காலம் வாழ்ந்த பௌமன் அவனது அராஜக குணம் காரணமாக பூமாதேவியின் மகனாக வளர்ந்தும் நரகாசுரன் என்று அழைக்கப்பட்டான். தான் பெற்ற வரத்தால் தன்னை எவராலும் கொல்ல முடியாது என்ற கர்வத்தால் தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் என்று அனைவரையும் ஹிம்சித்து வந்தான். தேவர்களின் தாயான அதிதியின் காலணிகளை கவர்ந்து வந்தான். ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த காலத்தில் ஒரு முறை மூ உலகிலும் இருந்த பேர் அழகிகளான பதினாறு ஆயிரம் பெண்களை கடத்தி வந்து தன்னுடைய அரண்மனையில் நரகாசுரன் சிறை பிடித்து வைத்திருந்தான். பூமாதேவியின் அவதாரமான சத்யபாமாவை ஸ்ரீகிருஷ்ணர் மணந்திருந்தார். நரகாசுரனுடைய அராஜகப் போக்கை அடக்குவதற்காக பூமாதேவியின் அவதாரமான சத்யபாமாவின் துணையோடு ஸ்ரீகிருஷ்ணர் பிராக் ஜோதிஷபுரத்துக்கு சென்று நரகாசுரன் போரிட்டார். தன்னுடைய தாயின் கையால் தான் நரகாசுரனுக்கு மரணம் ஏற்படும் என்ற வரம் இருந்ததால் கிருஷ்ணர் தான் மயக்கம் அடைந்ததாக நடித்து சாய்ந்தார். அன்று ஐப்பசி மாத அமாவாசைக்கு முந்தைய சதுர்த்தசி. பாமா தன் கணவரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் நரகாசுரனை அம்பெய்து கொன்றாள். நினைத்தது நடந்தது என்று உணர்ந்ததும் ஸ்ரீகிருஷ்ணர் கண் விழித்தார். பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.